ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாள் ஆண்டவருடைய அருள்வாக்கு நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக கொடுக்கப்படுவது இன்றைய நாளுடைய நற்செய்தி பகுதி. யூதர்கள் வாழ்ந்த காலத்தில் இரண்டு முக்கியமான பிரிவுகள் பிரிவினர் இருந்தனர். பரிசேயர், சதுசேயர், Pharisees and Sadducees. பரிசேயர்கள் உயிர்ப்பில் நம்பிக்கை வைத்தார்கள், வானக தூதர்களை நம்பினார்கள். ஆனால் சதுசேயர் என்ற பிரிவினர் உயிர்ப்பை நம்பவில்லை, வானக தூதர்களிலும் நம்பிக்கை இல்லை. ஸோ இந்த பின்னணியில் சதுசேயர்கள் இயேசுவிடம் ஒரு ஃபேண்டசி கொஸ்டின், நல்லா கவனிங்கள், ஒரு ஃபேண்டசி கொஸ்டின், ஒரு கற்பனை நிறைந்த ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அந்த ஃபேண்டசி கொஸ்டினுக்கு ஆண்டவர் ஒரு தியாலஜிக்கல், பிப்ளிக்கல், பிராக்டிக்கலான பதிலை தருகிறார். இறையியல், திருவிவிலியம் மற்றும் நடைமுறையில் ஒரு பதில். என்ன கேள்வி அது? அந்த கேள்வி என்பது அபவுட் the resurrection, உயிர்ப்பை பற்றி ஒரு கேள்வி. அதாவது உயிர்ப்பை பற்றி தெளிவை பெற வேண்டும் என்பது சதுசேயருடைய நோக்கம் அல்ல. உயிர்ப்பு இல்லை என்று ஆணித்தரமாக இயேசுவின் வாயிலிருந்து வர வேண்டும் என்பதற்காக எடுத்துரைக்கப்பட்ட ஒரு ஃபேண்டசி கொஸ்டின். அந்த கொஸ்டின் என்ன? ஃபேண்டசி கொஸ்டின், அதாவது ஒரு உதாரணத்தை அவர்களே தருகிறார்கள், இயேசு தரவில்லை, அவர்களே ஒரு உதாரணத்தை தருகிறார்கள். ஒரு பெண், அந்த பெண் திருமணம் செய்கிறார், கணவர் இறந்து விடுகிறார், குழந்தை இல்லை. குழந்தை இல்லாததால் அந்த கணவனுடைய இன்னொரு சகோதரரை திருமணம் செய்கிறார். மீண்டும் அந்த கணவர் இறக்கிறார், குழந்தை இல்லை. ஆக மரபை, மகப்பேரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இப்படியாக ஏழு கணவர்களை அவர் திருமணம் செய்ய ஏழு பேரும் இறந்து விடுகிறார்கள், குழந்தையும் இல்லை. இப்பொழுது இறந்த பிறகு இந்த பெண் யாருக்கு கணவர்? இது எங்கேயாவது நடக்குமான? கட்டாயம் நடக்க போவது கிடையாது. But it's a fantasy. இது ஒரு கற்பனை நிறைந்த ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு இயேசு அழகான பதில் சொல்கிறார். ஒரு விஷயம் என்னன்னா, சதுசேயர்கள் they strongly believe in the book of Torah. Torah என்பது என்ன? முதல் ஐந்து நூல்கள். அந்த ஐந்து நூல்களை தான் அவர்கள் நம்பினார்களே தவிர உயிர்ப்போ வானகத்துவங்களை பற்றி நம்பிக்கை இல்லை. இப்போ இயேசு ஆண்டவர் அவர்கள் எதன் மேல் நம்பிக்கை வைத்திருந்தாரோ அதன் அடிப்படையிலே ஆண்டவர் பதில் சொல்கிறார். முதலில் இயேசுனுடைய பதில் என்ன? Resurrection related to the marriage, இல்லையா? திருமணத்தை பற்றிய ஒரு தொடர்பை ஏற்படுத்தி ஏற்படுத்த கேள்வி. திருமணம், குடும்பம், உறவுகள் என்பது இங்கே மட்டும்தான். Very clear.
Is the answer இல்லையா? Marriage and family only on this earth. The marriage and family, it's a God's plan. It's a design of God's plan. It's a design of plan. It's a project of plan. இது இங்கே தான். ஆக மண்ணுலகில் வாழ்கின்ற பொழுதுதான் திருமணம், குடும்பம், சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள். இறந்த பிறகு திருமணம் என்கின்ற அந்த நிலை இல்லை. வேறொரு நிலைக்கு மனிதன் கடந்து செல்லுகிறான். ஆக நாம் திருமணத்திற்கு பிறகு இங்கே முடிந்த திருமண உறவு என்பது நமக்கு விண்ணக வாழ்வில் இல்லை என்பது திருவ தெளிவாக சொல்ல. ஆக அங்கு நாம் வானக தூதர்களைப் போல இருப்போம், செலஸ்டியல் பீயிங்ஸ் என்று சொல்லப்படுகிறது. த சொத்திரியாலஜி, த எஸ்கட்டாலஜி என்று நாம் ஆங்கிலத்தில் நாம் அழைக்கலாம். ஆக நமக்கு திருமணம், குடும்பம் என்பது இங்கேதான். இறைவன் கொடுக்கப்பட்ட இந்த திருமண குடும்ப வாழ்வை நன்றாக இங்கு வாழ்ந்து காட்டணும். இது ஒன்று. இரண்டாவதாக மரணத்தை பற்றி ஒரு அழகான கேள்வியை ஆண்டவர் அழகாக பதில் சொல்கிறார். மரணம் என்பது முடிவல்ல, மரணம் என்பது உயிர்ப்போட சம்பந்தப்பட்டதல்ல. மரணம் முடிந்து விடுகிறது, பிறகு உயிர்ப்பு ஏற்படுகிறது. ஆக நாம் வாழ்ந்து கொண்டே இருப்போம். அதான் புனித பவுலுடைய சொல்லுகிறார் அழகாக, மரணம் என்பது கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்வுக்கு முடிவல்ல, அது வாழ்வு மாறுபடுகிறது என்று அழிக்கப்படுவதில்லை. ஆனால் சதுசேயர்கள் மரணத்தில் வாழ்க்கை முடிந்து விடுகிறது என்று நினைத்தார்கள். Therefore there is no resurrection. But Jesus உடைய ரெஸ்பாண்ட் என்ன? பியூட்டிஃபுல் ரெஸ்பாண்ட். அதாவது மரணம் என்பது இங்கு முடிவடைவது இல்லை, இதற்கு பிறகு உயிர்ப்பு என்று ஒன்று இருக்கிறது. அதை தான் விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை தோரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த புத்தகத்தில் எதை அவர்கள் நம்பினார்களோ அதிலிருந்து ஆண்டவர் மேற்கோள் காட்டுகிறார். கடவுள் என்பவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள். That's a beautiful answer. ஆக இறப்பு என்பது ஏதோ நாம் இங்கு முடிந்து விடுவது அல்ல, வாழ்வோரின் வாழ்ந்து கொண்டே இருப்போம், உயிர்ப்பில் நாம் வாழ்ந்து கொண்டே இருப்போம். ஆகவே உடல் அழிமை தவிர ஆன்மா அழியாது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நாம் கடந்து செல்லுகின்றமே தவிர நமக்கென்று முடிவல்ல என்கின்ற அழகான பதிலையும் தருகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, திருமண குடும்ப வாழ்வு இங்கு வாழ்ந்து நன்றாக வாழ்ந்து வேறொரு நிலைக்கு நாம் கடந்து செல்லுகின்றோம் என்ற ஒரு நம்பிக்கையில் வாழ்வது, உயிர்ப்பில் நம்பிக்கையுடைய மக்களாக உயிர்த்த ஆண்டவருடைய சாட்சிகளாக குடும்பங்களாக வாழ்ந்து நம்முடைய வாழ்வு என்பது முடிவல்ல, மாறாக மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. Life which is passing on one state to the other என்ற நம்பிக்கையில் நாம் வாழதான் நம்முடைய கடவுள் வாழ்வோரின் கடவுள், வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கடவுள் என்று இயேசுவில் நம்பிக்கை, உயிர்ப்பில் நம்பிக்கை, வாழ்வுக்கு பின் இன்னொரு அற்புதமான வாழ்வு இருக்கிற என்ற நம்பிக்கையில் மகிழ்வோட மனநிறைவோட திருமண குடும்ப வாழ்வை நன்றாக வாழ்ந்து காட்டுங்கள் என்று சிந்தனையோடு திருப்பலை நாம் தொடர்வோம். கடவுள் நம் குடும்ப வாழ்வை, திருமண வாழ்வை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.